மகப்பேறு வேண்டி 100 தோத்திர மலர்கள். அப்பா பிதாவே, உமக்கு தோத்திரம். அன்பின் பிதாவே, உமக்கு தோத்திரம். இரக்கத்தின் பிதாவே, உமக்கு தோத்திரம். இறைவனின் திருமகனே, உமக்கு தோத்திரம். பரிசுத்த ஆவியே, உமக்கு தோத்திரம். மூவொரு இறைவனே, உமக்கு தோத்திரம். வரங்களை பொழிபவரே, உமக்கு தோத்திரம். எல்லாம் வல்லவரே, உமக்கு தோத்திரம். இரக்கத்தின் அரசரே, உமக்கு தோத்திரம். என் பாவங்களை ஆழ்கடலில் எறிபவரே, உமக்கு தோத்திரம். விண்ணிலிருந்து உதவுபவரே, உமக்கு தோத்திரம். மன்றாடும்போது பதில் அளிப்பவரே, உமக்கு தோத்திரம். என் மீது அக்கறை கொண்டவரே, உமக்கு தோத்திரம். ஒன்றுமில்லாமையிலிருந்து உலகத்தை உருவாக்கியவரே, உமக்கு தோத்திரம். களிமண்ணிலிருந்து மனிதனை படைத்தவரே, உமக்கு தோத்திரம். ஏவாளுக்கு ஆபேல் தந்தவரே, உமக்கு தோத்திரம். ஏவாளுக்கு சேத் மகனை தந்தவரே, உமக்கு தோத்திரம். முதிர்ந்த வயதில் சாராவின் கருப்பையை ஆசீர்வதித்தவரே, உமக்கு தோத்திரம். ஆபிரகாமின் தலைமுறையை விண்மீனைப் போல பெருக செய்தவரே, உமக்கு தோத்திரம். ஆபிரகாம் சாராவுக்கு ஈசாக்கை தந்தவரே, உமக்கு தோத்திரம். சாராவை பாலூட்ட செய்தவரே, உமக்கு தோத்திரம். ரபேக்காளுக்கு யாக்கோபை தந்தவரே, உமக்கு தோத்திரம். யாக்கோபை 12 கோத்திரங்களுக்கு தந்தையாக்கினவரே, உமக்கு தோத்திரம். கருவுற இயலாதவருக்கு 7 குழந்தைகளை கொடுத்தவரே, உமக்கு தோத்திரம். மனோவாகிற்கு சிம்சோனை தந்த வியப்புக்குரியவரே, உமக்கு தோத்திரம். அன்னாளுக்கு சாமுவேலை தந்தவரே, உமக்கு தோத்திரம். மாட்சிப்படுத்த யூதாவை அளித்தவரே, உமக்கு தோத்திரம். லேயாவுக்கு செவிசாய்த்து கருத்தாங்க செய்தவரே, உமக்கு தோத்திரம். வெறுப்புக்கு உள்ளான லேயாவை தாய்மை பேரால் ஆசிர்வதித்தவரே, உமக்கு தோத்திரம். சிறந்த கொடையாக செபுலோனை தந்தவரே, உமக்கு தோத்திரம். யூதா புதல்வரை பெருக செய்தவரே, உமக்கு தோத்திரம். மகிழ்ச்சி பெற்றவள் என்று கூற மகன் ஆசேரை தந்தவரே, உமக்கு தோத்திரம். நான் நற்பெயர் பெற்றுள்ளேன் என கூற மகன் தந்தவரே, உமக்கு தோத்திரம்.
கருவுற இயலா எலிசபெத்தை பிள்ளை பெற செய்தவரே, உமக்கு தோத்திரம். தாய்மை பேறு தருபவரே, உமக்கு தோத்திரம். மகப்பேற்றின் காரணரே, உமக்கு தோத்திரம். கருப்பையை அடைக்காதவரே, உமக்கு தோத்திரம். மகப்பேற்றை தடை செய்யாதவரே, உமக்கு தோத்திரம். மனதை மகிழ்விக்கும் பிள்ளை தருபவரே, உமக்கு தோத்திரம். வழிமரபினரை புகழடைய செய்பவரே, உமக்கு தோத்திரம். வழிமரபினரை நிலத்து புற்களாக்குபவரே, உமக்கு தோத்திரம். வழிமரபின் மூலம் ஆசி கூற செய்பவரே, உமக்கு தோத்திரம். வழிமரபினரை மணலை போல பெருக செய்பவரே, உமக்கு தோத்திரம். பாலகரின் மழலையை உறுதிப்படுத்துபவரே, உமக்கு தோத்திரம். வித்து பெருக செய்பவரே, உமக்கு தோத்திரம். கருப்பையிலிருந்து வெளிக்கொணர்பவரே, உமக்கு தோத்திரம். என் வேர் காய்வது இல்லை என்பவரே, உமக்கு தோத்திரம். என் வழித்தோன்றல் கதிர்மணி போல என்பவரே, உமக்கு தோத்திரம். என் கிளைகள் பட்டு போவதில்லை என்பவரே, உமக்கு தோத்திரம். உயிர் மூச்சு புக செய்பவரே, உமக்கு தோத்திரம். என் உயிர் மூச்சை உம் கரிசனையால் காப்பவரே, உமக்கு தோத்திரம். என்னை வடிவமைத்தவரே, உமக்கு தோத்திரம். நீ ஆசியாக விளங்குவாய் என்றவரே, உமக்கு தோத்திரம். என் வழிமரபை பெருக செய்பவரே, உமக்கு தோத்திரம். நீதி வழங்கி மகனை தருபவரே, உமக்கு தோத்திரம். ஆயிரம் ஆயிரமாக நீ பெருகுவாய் என்பவரே, உமக்கு தோத்திரம். தாழ்நிலையை கண்ணோக்கி பிள்ளை தருபவரே, உமக்கு தோத்திரம். மக்கட் செல்வம் தருபவரே, உமக்கு தோத்திரம். கருணையுடன் மழலை செல்வம் அருள்பவரே, உமக்கு தோத்திரம். இன்று என்னை ஆசீர்வதிப்பவரே, உமக்கு தோத்திரம். என் குற்றப்பழி நீக்குபவரே, உமக்கு தோத்திரம். நானும் பிள்ளை பேறு பெறுவேன் என்னும் நம்பிக்கையை தருபவரே, உமக்கு தோத்திரம். மன்றாடுவோரின் அண்மையில் இருப்பவரே, உமக்கு தோத்திரம். உறுதியாக நம்பத்தக்கவரே, உமக்கு தோத்திரம். போராட்டங்களில் வெற்றி காண செய்பவரே, உமக்கு தோத்திரம். என் கண்ணீரை தோற்பையில் சேர்த்துள்ளவரே, உமக்கு தோத்திரம். உதிரத்திலிருந்தே என்னை தாங்குபவரே, உமக்கு தோத்திரம். கண்களை உருவாக்கியவர் உன் கண்ணீரை காணாதிருப்பாரோ என்றவரே, உமக்கு தோத்திரம்.
என் மனக்கசப்பை போக்க வல்லவரே, உமக்கு தோத்திரம். கலங்காதே என்றவரே, உமக்கு தோத்திரம். என் கவலைகளை சுமப்பவரே, உமக்கு தோத்திரம். என் கை உன்னோடு இருக்கும் என்றவரே, உமக்கு தோத்திரம். என்னை வலக்கரத்தால் அணைப்பவரே, உமக்கு தோத்திரம். என்னை இடக்கையால் தாங்குபவரே, உமக்கு தோத்திரம். காலம் தாழ்த்தாதவரே, உமக்கு தோத்திரம். நான் வெட்கமுறாது காப்பவரே, உமக்கு தோத்திரம். என் கதவருகே நிற்பவரே, உமக்கு தோத்திரம். தட்டுங்கள் திறக்கப்படும் என்றவரே, உமக்கு தோத்திரம். நலிவுற்ற என் ஆதரவே, உமக்கு தோத்திரம். புகழிலும் பெயரிலும் உயர்த்துபவரே, உமக்கு தோத்திரம். மகிழ்ச்சியாயிருங்கள் என்றவரே, உமக்கு தோத்திரம். கலங்குவோரின் ஆதரவே, உமக்கு தோத்திரம். பழித்துரைக்கும் நாவை கட்டுபவரே, உமக்கு தோத்திரம். மனித சூழ்ச்சியினின்று காப்பவரே, உமக்கு தோத்திரம். சோர்ந்த உள்ளங்களுக்கு புத்துயிர் அளிப்பவரே, உமக்கு தோத்திரம். கூக்குரலிடுவோருக்கு செவிசாய்ப்பவரே, உமக்கு தோத்திரம். செவியை பொருத்தியவர் உன் அழுகுரலை கேளாதிருப்பாரோ என்றவரே, உமக்கு தோத்திரம். என்னை தீங்கை காண விடமாட்டேன் என்றவரே, உமக்கு தோத்திரம். வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்றவரே, உமக்கு தோத்திரம். என் சாபத்தை ஆசியாக மாற்றுபவரே, உமக்கு தோத்திரம். ஆசிர்வதிப்பதில் பிரியமானவரே, உமக்கு தோத்திரம். உங்கள் துன்பம் மகிழ்ச்சியாக மாறும் என்றவரே, உமக்கு தோத்திரம். நம்பினால் நலம் பெருகும் என்றவரே, உமக்கு தோத்திரம். துயருற்றவளின் அடித்தளத்தை அமைப்பவரே, உமக்கு தோத்திரம். கைவிடப்பட்டு மனம் உடைந்தவரை தேற்றுபவரே, உமக்கு தோத்திரம். என் கண்ணீருக்கு மௌனமாயிராதவரே, உமக்கு தோத்திரம். கேட்கும் போதே பெற்றுவிட்டேன் என்று விசுவசிக்க சொன்னவரே, உமக்கு தோத்திரம். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் கருத்தரிப்பேன் என்ற நம்பிக்கையை தருபவரே, உமக்கு தோத்திரம். உம் ஆடையின் விளிம்பை தொட்டால் மழலை செல்வம் பெற்று மகிழ்வேன் என்ற மன வலிமையை தருபவரே, உமக்கு தோத்திரம். துயரமும் பெருமூச்சும் ஒழிந்து அக்களிப்பும் அகமகிழ்ச்சியுமாய் குழந்தை பெற செய்பவரே, உமக்கு தோத்திரம். ஆமேன்.